அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, mutual funds and share market மூலம் ஈஸியாக ஒரு கோடி சம்பாதிப்பது எப்படி அப்படிங்கிறது எளிய முறையில் நான் சொல்கிறேன், புரிஞ்சுங்க. ஏற்கனவே எந்தெந்த வயதில் எதில் எத்தனை சதவீதம் முதலீடு செய்வது என்பது பற்றிலாம் விளக்கமாக சொல்கிறீங்க. பழைய video பாருங்கள். இருந்தாலும் இப்போ மறுபடியும் கொஞ்சம் புதிய கண்ணோட்டத்தில் நாம் பார்ப்போம். ஒரு கோடி சம்பாதிப்பது என்பது நமது நல்ல ஈஸியான விஷயந்தான். இதை முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் எதில் முதலீடு பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் ஈஸியாக அதை ரீச் ஆகிடலாம். rich டேட் புவர் டேட் என்ற புக்ஸ் உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்கி படித்து பாருங்கள். நிறையா விஷயங்கள் அதில் புரியும். அதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறது வந்து மிக முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நாம் தூங்கிட்டு இருந்தாலும் நாம் முதலீடு செய்வது நம்மளுக்கு சம்பாதித்து கொடுக்க வேண்டும். அப்பொழுது தான் நம்ம செல்வந்தராக வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நாம் வந்து சுருக்கமாக பார்க்கலாம். இருபது வயதுலேருந்து ஐம்பது வயது வரைக்கும் எப்படி நம்ம முதலீடுகளை செய்வது அப்படிங்கிறது. மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு நாற்பது பர்சன்ட் பண்ணிங்க, ஷேரில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் டு இருபது பர்சன்ட் பண்ணிங்க, ரியல் எஸ்டேட்டில் ஒரு பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் பண்ணிங்க, கோல்டில் ஒரு பத்து பர்சன்ட் பண்ணிங்க, F D, R D, post office, P F, L I C இதில் ஒரு அஞ்சு பர்சன்ட்டு, மொத்தம் ஒரு நூறு பர்சன்ட்டாக பண்ணிங்க. மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இருபது டு ஐம்பது வயது வரை எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் செய்யுங்க. எஸ்ஐபி தான் இருக்கிறதுல பெஸ்ட் மெத்தடு. மிகுந்த லாபம் தரக்கூடியது எஸ்ஐபி தான். இரண்டாவது, மியூச்சுவல் ஃபண்டில் இருபது டு ஐம்பது வயது வரை இருப்பீங்க, எஸ்ஐபியில் முதலீடு செய்யுங்க. எஸ்ஐபிங்கிறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்டிங் பிளான். இது மாதம் மாதம் நம்ம பே அக்கௌண்ட்லேயே பிடிச்சிருவாங்க. அதை மாதிரி நீங்கள் பண்ணிங்க. இது மிகுந்த லாபம் தரக்கூடியது எஸ்ஐபி மெத்தட் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இரண்டாவது வந்து லம்சம் போடுறவங்க ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் லம்சம் போடணும். அதனால் அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மியூச்சுவல் ஃபண்டு வந்து மூணாக பிரித்து போடணும் அப்படின்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். Large cap, mid cap, small cap direct பிளானில் போட்டுங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே லாபம் கொடுக்குற ஃபண்டுங்க லார்ஜ் கேப்பில் ஒரு ஆறு ஃபண்டை சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிங்க. S I P large cap fund, Tata large cap fund, Axis blue chip fund, I C I C Prudential blue chip fund, Nippon India large cap fund, H D F C top hundred fund. இந்த ஆறு ஃபண்டையும் நோட் பண்ணிங்க. எல்லாமே டைரக்ட் பிளானில் போட்டுங்க. மிட் கேப்பில் வந்து Axis mid cap fund growth எல்லாமே குரோத்தில் போட்டுங்க. Motilal Oswal one fifty mid cap fund, Nippon mid cap fund, Tata mid cap fund, H D F C mid cap fund. இது அஞ்சு ஃபண்டும் நோட் பண்ணி வச்சுங்க. எல்லாமே ப பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது வருஷத்தில் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே நம்மளுக்கு லாபம் கொடுத்துருக்க ஃபண்டுங்க. Small cap Axis small cap fund, Nippon small cap one fif two fifty fund, I C I C I small cap fund, Tata small cap fund, H D F C small cap fund எல்லாமே நல்லா இயங்கிட்டு இருக்கு. இது வந்து மூணாக பிரித்து போட்டுங்க. அல்லது நீங்கள் நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் போட்டாலும் சரி, ஃபிஃப்டி இண்டெக்ஸில் போட்டாலும் சரி, அதுவுமே லா ஒரு இருபது வருஷம் பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு டு இருபது வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஈக்குவலான அமௌண்ட்டு தான் உங்களுக்கு மெச்சூரிட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுங்க. அதுக்கடுத்து ஷேருக்கு வந்துடலாம். ஷேரில் வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கணுன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோவில் பதினஞ்சு பத்து டு பதினஞ்சு ஷேர்லாம் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த குவார்டர்லி ரிசல்ட் வர்றது, நியூஸ் வர்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாம் ஒன்றும் அதில் இருக்கிறதும் அதுலேருந்து வெளியேறி வேறு ஷேருக்கு வர்றதும் அப்போ தான் முடியும். நம்ம அதை கண்காணிக்கிறதுக்கும் நம்ம ஈஸியாக இருக்கணும்னா நம்ம பத்து டு பதினஞ்சு ஷேர் மட்டும்தான் வச்சுக்கணும். அதே சமயத்தில் மூணு வருஷத்துக்கு நிஃப்டி ஃபிஃப்டிலே இருங்க. அதுக்கு மேலே நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு எண்பது பர்சன்ட்டு, மற்றவையில் ஒரு இருபது பர்சன்ட் பண்ணிங்க. எப்பயுமே நிஃப்டி ஃபிஃப்டியில் எண்பது பர்சன்ட் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு சேஃபுங்கிறத புரிஞ்சுங்க. ஒரு ஐந்து டு ஆறு செக்டராக வர மாதிரி பார்த்துங்க. அதே மாதிரி ஏற்கனவே கூறியிருக்கிறோம், ஒம்பது கண்டிஷனாக பாருங்க ஃபண்டமெண்டல். அது இல்லைன்னா அதில் ஷேரில் இன்வெஸ்டே பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்கிங்க, நீங்கள் பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். அதே மாதிரி நீங்கள் நம்ம டிசிப்ளினாக இருக்கணும். டிசிப்ளின்னா என்னென்னா ஏற்ற இறக்கங்களுக்கு பயப்படக்கூடாது. மார்க்கெட்டு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் கிராக் ஆகும்போது எல்லாம் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் எல்லாம் மூட்டை கட்டிட்டு ஓடிடுறாங்க மார்க்கெட்டை விட்டு. அந்த தவறுகளை நீங்கள் பண்ணக்கூடாது. ஒன்று, அமௌண்ட் இருந்தால் நீங்கள் ஆவரேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா மார்க்கெட்டை மே வேடிக்கை பாருங்கள். மறுபடியும் மார்க்கெட்டு மேலே ஏறி வந்துடும். நீங்கள் வச்சுருக்க ஃப நல்ல ஷேர் ஃபண்டமெண்டல் ஷேராக இருந்தால் மறுபடியும் ஏறி வந்துடும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதே மாதிரி பேஷண்ட்டு மாதிரி பொறுமையாக இருங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் வழிமுறைகளை பின்பற்றினால் மட்டும்தான் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. நிறைய நண்பர்கள் வந்து ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கீங்களா சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவங்க எப்படி முதலீடு செய்யணும், அவங்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே எந்தெந்த வயதில் எப்படி எந்த இதில் எதில் எத்தனை சதவீதம் முதலீடு செய்யணுன்ட்டு அசட் அலோகேஷன்ன்ற வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். இருந்தாலும் இன்னொரு டைமு நான் சுருக்கமாக சொல்கிறேன், புரிஞ்சுங்க. ஒரு ஐம்பது டு தொண்ணூறு நூறு வயசு வரைக்குமே வச்சுங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் பண்ணோம், அதுவும் லம்சமாக பண்ணிங்க. ஷேரில் வந்து பதினஞ்சு பர்சன்ட் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக நிஃப்டி ஃபிஃப்டியில் எயிட்டி பர்சன்ட் இருக்கணும். அதே மாதிரி எஃப்டி போஸ்ட் ஆஃபீஸ் இது ரெண்டையுமே நீங்கள் பார்த்துங்க, நாற்பது பர்சன்ட் உங்களுடைய அமௌண்ட் இருக்கணும். இதை வந்து இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி பார்த்துங்க. இன்ட்ரெஸ்ட்டை எப்படி பண்ணணுங்கிறது பின்னாடி நான் சொல்கிறேன். அப்புறம் ரியல் எஸ்டேட் கோல்டில் சும்மா ஒரு பத்து பர்சன்ட் இருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸு கண்டிப்பாக இருக்கணும். அது ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் இருக்கணும். ஐம்பது வயதுக்கு மேலே அது மஸ்ட்டு. ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பாரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அது ஸ்டார் ஹெல்த்து நல்லாயிருக்கும், கன்சிடர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரை நான் மை போர்ட்ஃபோலியோங்கிற video போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். அதில் கன்சிடர் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடுங்க. நான் சொல்லியிருக்க ஷேர் எல்லாமே ஏறி இருக்கு. அதே மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டி ஷேரில் எயிட்டி பர்சன்ட் இருக்கணும், மற்றவையில் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி எஃப்டி போஸ்ட் ஆஃபீஸில் கண்டிப்பாக நாற்பது பர்சன்ட் இருக்கணும். Post office and nationalise bank இதெல்லாம் பிரித்து பிரித்து போடுங்க. இதுவுமே ஆர்பிஐ என்ன சொல்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தான், அதாவது அந்த பேங்க் லாஸ் ஆயிடுச்சுன்னா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தான் எங்களால் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்கு. அதையும் புரிஞ்சுங்க. அதனால் எல்லாத்தையும் பிரித்து பிரித்து போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதில் வர இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நீங்கள் மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வரும். அதை வந்து குடும்ப செலவு போக மற்றவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டில் லம்சத்தில் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட்டு பண்ணுங்கள். நிஃப்டி ஃபிஃப்டிலே இருக்கிறது பெட்ரு, அல்லது நிஃப்டி ஃபிஃப்டியில் எயிட்டி பர்சன்ட்டு மற்ற வேலை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வர மாதிரி பார்த்துங்க. இவ அதே மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் மூணாக பிரிச்சிங்க, லார்ஜு மிட்டு ஸ்மால் கேப் இப்படி பிரித்து அதை லம்சத்தில் போடுறது தான் கரெக்டாக இருக்கும். கோல்டு ரியல் எஸ்டேட்டில் முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா தேவையில்லை. நம்ம கடைசி காலம் நாம் வந்து வளமையான வாழ்க்கையாக இருக்கணும். எந்த வித டென்ஷனும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தீங்கன்னா தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு அவசியம் தேவை. இப்படி மேற்கண்டவாறு நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய முதுமை காலங்கள் ரொம்ப பொற்காலமாக அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. கண்டிப்பாக முதலீடுகள் மூலமாக தான் நாம் ஜெயிக்க முடியும், செல்வந்தராக முடியும். நம்ம அதே சமயத்தில் ஒரு மாத வருமானம் எவ்வளோ இருந்தாலும் சரி, அதில் ஒரு பதினஞ்சு டு இருபது பர்சன்ட்டு நீங்கள் முதலீடாக மாற்றியே ஆக வேண்டும். அதை கண்டிப்பாக புரிஞ்சுங்க. அதே மாதிரி உங்கள் மாத வருமானத்தை பெருக்கவும் நிறையா வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கேன். பழைய வீடியோவில் பார்த்து மாத வருமானத்தையும் பெருக்கிங்க. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.